Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவோட தான் வந்திருக்கேன். நம்ம வீடு சுத்தம் பண்ணணும், வீடை மெயின்டைன் பண்ணணும்னா ரொம்பவே பெரிய விஷயந்தாங்க. அதை எப்படி ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம், டைம் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா டிப்ஸுமே நம்ம தினசரி வேலைகளை எப்படி ஈஸியாக சுலபமாக முடிக்கலாம், டைம் எப்படி சேவ் பண்ணலாம், வீடு எப்படி சுத்தமாக மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய tips வந்து சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது கூடவே குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக ஸ்கூல் விட்டு வரும்போது சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடு துடைக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? பக்கெட்டில் தண்ணி எடுப்பீங்க, மாஃபை வந்து ஆயிரம் தடவை முக்க வேண்டியது இருக்கும், கழுவ வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம வீடை வாரத்தில் ரெண்டு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே நம்ம வீடு எப்போவுமே சுத்தமாகவும் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் தேவையான எந்த லிக்யூடாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக லைசால் எடுத்துக்கிறேன், கொஞ்சமாக டெட்டால் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் பெனாயிலும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது மூணு சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது கூடவே நான் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அழுக்குகள் வந்து போகிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு கற்பூரம் வந்து பிடிச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம வீடு ரொம்பவே கோயில் மாதிரி நல்ல வாசனையாக இருக்கும் இதை சேர்க்கும் போது. இந்த கற்பூரம் கரையிறதுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கப்பு ஃபுல்லாக வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த லிக்யூடை தண்ணியோடு சேர்த்து நம்ம டைலூட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த டைலூட் பண்ண தண்ணியை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ இதுக்கு மேலே ஒரு சின்னதாக வந்து ஓட்டை போட்டுக்கிறேன். இப்படி ஓட்டை போட்டதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த லிக்யூடை வந்து இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த லிக்யூடும் இந்த தண்ணியுமே நம்மளுக்கு போதுமானது. ஒரு வீடு மொத்தமும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ண முடியும்னா நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக முடியுங்க. நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வீடு மொத்தமும் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி பாட்டிலை வந்து ப்ரெஸ் பண்ணி எல்லா லிக்யூடும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி அடிக்கும்போது மூளை முடுக்கெல்லாம் லிக்யூடை வந்து அடிச்சு விட முடியும். ஸோ வீடு மொத்தமும் நீங்கள் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி அடிச்சு விட்டுக்கோங்க. மாஃப் போட்டு நம்ம க்ளீன் பண்ணணும்னா ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா முறையும் நம்ம மாஃப் போய் முக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி லிக்யூடை எல்லா இடத்துலையும் உங்கள் வீடு மொத்தம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன், ஹால், சிட் அவுட்டு எல்லா இடத்துலையும் நான் இந்த லிக்யூடை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இந்த ஒரு பாட்டிலே எனக்கு போதுமானதாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு எப்போவுமே சுத்தமாக மெயின்டைன் ஆகும். ஸோ இப்போ பாருங்கன்னா எல்லா இடத்துலையும் நான் அடிச்சிட்டேன். இந்த ஒரு பாட்டிலே எனக்கு போதுமானது. ஸோ எல்லா இடத்துலையும் என்னால் அடிக்க முடிஞ்சுது. ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா நம்ம நார்மலாக மாஃப் வந்து கொஞ்சமாக தண்ணி நினச்சிட்டு இந்த மாதிரி நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா வீடு எப்போவுமே சுத்தமாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ நம்ம இதில் கற்பூரம் சேர்த்துருக்கனால நல்ல வாசனையாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த டிப்ஸை பற்றி உங்களுக்கு என்ன கருத்துக்கள் இருக்கோ அதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுற வேலை தாங்க. அந்த பாத்திரம் கழுவுற வேலையை சுலபமாக நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாத்திரம் வந்து நல்லா சுத்தமாக நல்லா பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி லிக்யூடு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்து நம்ம பாத்திரம் விளக்கணும் அப்படின்னா பாத்திரம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாத்திரத்தில் உள்ள தண்ணி வந்து சீக்கிரமாகவே ட்ரை ஆகி கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான டிப் இது. ஸோ நம்ம வீட்டில் உள்ள பாத்திரம் வந்து சீக்கிரம் வந்து ட்ரை ஆகி கிடைக்காது. ஸோ நம்ம கபோர்டில் அடுக்கணுன்னாலும் ரொம்ப டைம் எடுக்கும் ட்ரை ஆகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வினிகரை ஆட் பண்ணிவிட்டு உங்கள் பாத்திரத்தை தேய்ச்சி கழுவி பாருங்கள். உங்கள் பாத்திரம் நல்லாவே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லாவே ட்ரை ஆகி கிடைக்கும். நார்மலாக நுர வர மாதிரி நல்லாவே நுர வரும் இது. இதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரத்தை எடுத்து தேய்ச்சி பாருங்கள், சூப்பராகவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் இப்போ லைவாக உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் சில்வர் பாத்திரம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் சில்வர் பாத்திரம் எப்போவுமே புதுசு போல் இருக்கும், கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணி காட்டுறேன். வாஷ் பண்ணி காட்டும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா வந்து சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும், நல்ல மினுமினுன்னு இருக்கும். நம்ம புதுசாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு பாத்திரத்துக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். நல்லாவே வந்து நம்மளுக்கு பளிச்சுன்னு ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தண்ணி வந்து சீக்கிரமாகவே ட்ரை ஆகி கிடச்சிரும். இது நான் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலை நான் வாஷ் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே நம்மளுக்கு வடிஞ்சு கிடச்சிருக்கு. ஒரு நிமிஷம் கூட இருந்துச்சுன்னா நல்லாவே வந்து ட்ரை ஆகி கிடைக்கும். நம்ம சீக்கிரமாகவே கபோர்டில் அடுக்கிடலாம். நம்ம பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா உப்பு விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க, மண் பிளேட்டு. அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சுட்டு அந்த பெரிய விளக்கு ஃபுல்லாக கல்லுப்பு நிரப்பிடுங்க. அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு அர்ச்சனை அரிசி போட்டுட்டு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு விள விளக்கேற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பானையில் வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவிட்டு அதுக்குள்ளே வந்து தவிடு வந்து நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் துணியில் வந்து பதினோரு காயின் வந்து போட்டு நீங்கள் முடிச்சு போட்டுட்டு குலதெய்வத்தை நினச்சி உள்ளே வைங்க. பதினோரு காயின் சேர்க்குறது வந்து ஒரு ரூபா காயின், பத்து ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், ஏதாவது ஒரு காயின் வந்து ஒரே ரகத்தில் உள்ள காயின் வந்து பதினோரு காயின் வந்து நீங்கள் உள்ளே போட்டுட்டு டெய்லியும் வந்து இந்த மாதிரி அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் வந்து சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கஷ்டங்களும் சீக்கிரமாகவே தீரும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் விளக்கேற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். நம்ம வீட்டில் வேர்க்கடலை தோல் எடுக்கிறோம் அப்படின்னா கிச்சன் மொத்தம் ஆயிருங்க, கீழே மொத்தம் சிந்திரும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே சிந்தாமல் ஒரு தோல் கூட கீழே விழாமல் நம்ம எப்படி இது வந்து தோல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கடலையை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த மாதிரி கர்ச்சிஃபில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்கள் கைகளை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது அந்த தோலெல்லாம் வந்து அப்படியே வந்து அந்த கர்ச்சிஃப்லேயே கலெக்ட் ஆயிரும். தோலும் நல்லா வந்து உறிஞ்சு வரும். ஸோ பாருங்கள், நல்லா வந்து தோல் வந்து உறிஞ்சு வந்துருச்சு.
இது வந்து கொஞ்சம் கூட நீங்கள் கசக்குனீங்க அப்படின்னா நல்லா வந்து உறிஞ்சு வந்துடும். தோல் தனியாக கடலை தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்ம வீட்டில் பூரி எடுக்கிற கரண்டி இந்த மாதிரி இருக்கும், அது வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சின்ன கரண்டியாக இருந்தால் அது எடுத்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருக்குது. ஸோ சின்ன கரண்டியாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கடலையை சேர்த்துட்டு இந்த மாதிரி சலிக்கும் போது தோல் தனியாக கடலை தனியாக வரும். கடலை கொஞ்சம் உடஞ்சிருந்தனால கொஞ்சம் எனக்கு வந்து கீழே போயிருச்சு. இதில் சின்ன ஓட்டையில் உள்ள கரண்டியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து அதிலே கலெக்ட் ஆயிரும், தோல் தனியாக வந்துடும். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது கொஞ்சம் கூட நம்மளுக்கு தூசி வந்து கீழே விழவே செய்யாது. கடலை தனியாக நம்மளுக்கு தோல் தனியாக வந்து செப்பரேட்டாக எடுத்துடலாம். நம்ம சட்னி செய்யும் போது இல்லைன்னா ஸ்வீட் செய்யும் போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஸ்பீடாகவே நம்மளுக்கு எடுத்துடலாம். ஒரு தோல் கூட நம்மளுக்கு கீழே சிந்தாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்வீட் செய்யும் போதோ இல்லைனா வந்து சட்னி செய்யும் போதோ இந்த வந்து வேர்க்கடலை வந்து தோல் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஸோ அந்த டிப்பை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக வந்து தோல் எடுத்துடலாம். இந்த வேர்க்கடலை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து ஸ்வீட் ரெசிபி வந்து செஞ்சு காட்ட போகிறேன். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வேர்க்கடலை சாப்பிடாத குழந்தைங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் வந்து அவல் சேர்த்துக்கலாம். அவல் சேர்க்கும் போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே விருப்பப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா இந்த அவல் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் ஒரு கப் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யும் தேங்காவும் அந்த அவலும் சேரும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நான் வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன் இந்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி வறுக்கும் போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வறுப்பட்டு வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழம் சேர்க்க போகிறோம். குழந்தைங்க வந்து வாழைப்பழமும் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் இதில் ஒரு ஏத்தம்பழம் தான் வெட்டி சேர்க்குறேன். உங்கள் ஊரில் வந்து இந்த பழத்தை என்னென்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இதை ஏத்தம்பழம்னு சொல்லுவாங்க. இதை வந்து கொஞ்சமாக நம்ம வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பழத்தை வறுத்து செய்யும் போது நல்லா வந்து டேஸ்ட் கொடுக்கும். சாப்பிடாத குழந்தைங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வறுத்த வாழைப்பழத்தை நம்ம எடுத்து வச்சிருக்க அவலில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழமும் அவலும் நல்லா வந்து சூடாகினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்செடுத்துக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து பொடிச்செடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் நம்ம பொடிச்செடுக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு கட்டியாக கிடைக்கும். ஸோ இதை என்ன பண்ணலாம்னா நம்ம ஒரு பேனில் திருப்பியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஸ்வீட்னஸுக்கு வந்து சுகர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நான் வந்து வெல்லம் தான் உருக்கி வச்சுருக்கேன். அது வந்து ரெண்டு கப் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம சேர்த்த அந்த வெல்லம் நல்லா வந்து அப்சர்வ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். எவ்வளோ தூரத்துக்கு நெய் சேர்க்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட ஸ்வீட் வந்து நல்லா உருண்டு இந்த பேன்லேருந்து விட்டு அழகாக வந்து இந்த மாதிரி வரும். ஸோ அந்த சமயத்தில் வந்து நம்ம ஸ்வீட்டை வந்து இறக்கிடலாம். இப்போ இந்த ஸ்வீட் வந்து சூப்பராகவே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து செட் பண்ணிடலாம். அதுக்கு ரெண்டு டிஃபன் பாக்ஸில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்படி நம்ம நெய் தடவி வைக்கும் போது இந்த ஸ்வீட்டை வந்து ரிமூவ் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து அதுலேருந்து டிமோல்ட் ஆகி வந்துடும். ஸோ அதுக்கு வேண்டி இப்படி அடியில் வந்து நெய் தடவிட்டு இதுக்கு மேலே நம்ம ஸ்வீட்டை வச்சிடலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நல்லாவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக தண்ணி நினச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு கடையிலேருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அதில் என்ன சேர்த்துருக்குன்னு கூட தெரியாது, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாழைப்பழம் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வேர்க்கடலையும் சேர்த்துருக்கோம், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வாழைப்பழமும் அந்த வேர்க்கடலையும் சேர்த்துருக்கனால ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன டிப்ஸும் இந்த ஸ்வீட்டும் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.